இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஆதியாகமத்திலே தந்தையாம் கடவுள் இந்த உலகை படைக்கின்ற பொழுது ஒளியை படைத்தார். ஒளி நல்லது என கண்டார். என்றால் கடவுளுக்கு இருள் பிடிக்காது. இருள் என்பது தீமையின் உறைவிடம். நட்சத்திரம் அடிக்கடி வாசிக்கலாம், அது இருளான நேரம்னு சொல்லுவாங்க. இருள் ஒளியின் மீது வெற்றி கொள்ளவில்லைன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் இருள் சாத்தானுடைய இடம், ஒளிதான் கடவுள். நானே உலகின் ஒளி, யோவான் 8:12. என்னை பின் செல்லும் எவரும் இருட்டில் நடக்க மாட்டார், அவர்கள் ஒளியின் மக்கள் எனப்படுவர். ஆண்டவருடைய வார்த்தை. அந்த ஒளியை குறித்து தான் இன்றைய தியானம். ஆனால் நீங்க நற்செய்தி பாருங்க, ஏசப்பா வந்தார், நானே உலகின் ஒளின்னு சொன்னார். அந்த ஒளியில யாரும், அந்த ஒளியின் பயனை பெற யாரும் தயாரா இல்லை. ஏனென்றால் நீ ஒளிக்கு போகணும்னா உங்ககிட்ட இருக்கிற இருட்டெல்லாம் விட்டுட்டு தான் போகணும். அந்த இருட்டு என்கின்ற அந்த நிலையை விடுவதற்கு அன்று வாழ்ந்த பெரும் தலைகள் முன்வரவில்லை. இருட்டிலேயே வாழ்ந்துடுவோம். நற்செய்தி பாருங்க, தங்களுடைய தவறுகள், தங்களுடைய பாவங்கள் எங்கே ஒளியின் வெளிச்சத்தை நம்ம பாவம் நம்ம காட்டி கொடுத்துற போது, எங்க நம்மளை கடவுள் பாவி, உண்மைதானே அது. நீ பாவத்தை விட்டுட்டு தான் நீ போனா உங்க பாவம் வெளிப்படுத்தப்படும். நீ தன் பாவத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு பெற்று தான் அங்க போகணும். அப்போ உன் பாவத்தை நீ அறிக்கையிடுகின்ற பொழுது கண்டிப்பாக உனக்கு என்ன பண்ணும்? குத்தும், குத்தான் செய்யும். இன்னைக்கு நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு தங்கள் பாவங்கள், குற்றம், குறைகள் எங்கே வெளிப்பட்டு விடுமோன்னு பயந்து அவர்கள் அந்த ஒளி என்கின்ற கடவுளுடைய பிள்ளைகிட்ட போக தயங்கினாங்க. இன்னைக்கு வாசகம் சொல்லுது. இன்னைக்கு சகோதரர்களே, இருட்டு என்பது சாத்தானுடைய இடம். நாம் மிக கவனமாக நாம நம்ம வாழ்க்கையில பயணிக்கணும். தங்களுடைய தீச்செயலை விட்டு யார் உண்மைக்கு ஏற்ப வாழுகிறார்களோ அவர்கள் என்ன பண்ணாங்க? ஒளியிடம் வந்தார்கள். ஒளி என்கின்ற இரண்டாம் ஆள் சர்வேஸ்வரன் கிட்ட வந்தாங்க, ஏசப்பாட்ட வந்தாங்க, மனம் மாறி வந்தாங்க, ஊதாரி மகன் போல. சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒளியின் பிள்ளைகளாக இல்லாமல் இருளின் பிள்ளைகளாக இருந்திருக்குமா? சிந்திச்சு பார்ப்போம். அப்படி இருந்தால் அந்த இருட்டை விட்டுட்டு ஒளியை அண்டி செல்லுவோம். ஏனென்றால் ஒளியின் பிறப்பிடம் விண்ணகம் என்று யாக்கோபு சொல்றார். யாக்கோபு 1:17 ஒளியின் பிறப்பிடம் விண்ணகம். விண்ணகத்திலிருந்து தான் ஒளி வருது. விண்ணகம் தூய்மையின் இடம். எனவே உங்கள்கிட்ட இருக்கிற குற்றம் குறைகளை விட்டு விட்டு நீங்கள் ஒளியின் மக்களாக இருங்கள் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிற சகோதரர்களே. திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? யாருக்கு பயப்படணும்? ஆண்டவர் தான். அந்த ஒளியை நான் அண்டி இருக்கின்ற பொழுது நான் யாருக்கே பயப்படணும்? நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என இறைவார்த்தை சொல்கிறது சகோதரர்களே. யோபாகமத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கும். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒளி பிடிக்காது இல்லையா? அப்ப என்ன செய்வாங்களா அவங்க? யோபு 12:22 இவ்வாறு இருக்கும். கார் இருளை ஒளிக்கு கடத்திக்கிட்டு வராங்களாம். அப்படிப்பட்ட காலம் இது. இன்னைக்கு நம்ம நற்செய்தி வாசிக்கலாம். நம்ம ஒளியின் மக்களை விட இந்த உலகின் மக்கள் வலிமை வாய்ந்தவா இருக்கிறாங்களாம். எப்பவுமே உண்மை எப்பவுமே கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். தங்கம் அது மதிப்புள்ளது, தங்கம் தான் காஸ்ட்லி. ஆனால் கவரிங் பாருங்க, தங்கத்தை விட மின்னும். நமது ஆண்டவர் தங்கம். ஆனால் போலிகள் மின்னுவது இயற்கை. நாம் அதை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாம அந்த பக்கம் தாவி விடாதுன்னு சொல்லிட்டு நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். அப்போஸ்தலர்களை இந்த மறைநூல் குருக்களுடைய கூட்டம், இந்த பரிசேயர் சதுசேயர் கூட்டம் எப்படி மிரட்டுது பாருங்க. அவர்கள் ஒளியின் மக்களா இருக்கிறாங்க. இருட்டுக்கு வா இருட்டுக்கு வான்னு இழுக்கிறாங்க பாருங்க. ஜெயில போடுறாங்க, மிரட்டுறாங்க, கொன்னு விடுவோங்கிறாங்க. நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் சொல்லாமல் இருக்கவே மாட்டோம். உங்களுக்கு கீழ்ப்படிவதா கடவுளுக்கு கீழ்ப்படிவதா? பாருங்க பாப்பா, நாங்கள் யாரு கீழ்ப்படு? கடவுளுக்குத்தான் நாங்கள் கீழ்ப்படிவோம். மிஞ்சி போனா சாகடிப்ப போய்யா முடியுமா? ஒளியை அடைச்சு வைக்க முடியுமா? இங்க பாருங்க பாப்பா, இன்னைக்கு ஜெயில போடுறாங்க. அவனுடைய தூதர் வெளியே கூட்டு வந்து எருசலேம் கோயில போதிக்க சொல்றாரு பாருங்க. உண்மையை விளக்கி சொல்லுங்க, வாழ்வுக்கான வழி மக்களுக்கு சொல்லுங்க, அது போதும். ஏசப்பா சொன்னாரு, உலகெங்கும் போங்க, நற்செய்தி அறிவிங்க.
இயேசுவின் கடைசி கட்டளை தானே, அதை செய்கிறார்கள். சகோதரர்களே, இருட்டால் ஒளியை அடைச்சு வைக்க முடியாது. எப்பொழுது ஒளி தோன்றுகிறதோ இருட்டு போராடமே தெரியாது. நீங்க வேணா பாருங்க, நீங்க வீட்டுல லைட் இருட்டாங்க வச்சுங்களேன், லைட்டை போடுங்க, இருட்டு டக்குன்னு அந்த நொடியில காணாம போயிடும். எங்கே இருள் இருக்கிறதோ அங்கே மன்னிக்கும், எங்கே ஒளி இருக்கிறதோ அங்கே இருட்டுக்கு வேலையே கிடையாது. நாம் ஒரு சிலரை இப்படி யோசிப்பது உண்டு, எங்க ஒளியான கடவுள் எங்க கூட இருக்கவே மாட்டுறாரு, எங்க கூட இருக்கவே மாட்டுறாரு, எங்களுக்கு கிருபை செய்ய மாட்டுறாரு, எல்லாம் புலம்போம் நாம. கிடையாது. ஒளி நம்மை விட்டு விலகுவதே கிடையாது. அவருடைய வார்த்தை பைபிள்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை யோசுவா உன்னை கைவிடுவதும் கிடையாது. நான் கூடவே தான் இருக்கிறேன், நான் கூட தான் இருக்கிறேன். பெற்ற பிள்ளையை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளையை மறந்திருப்பாளோ? அவர்கள் மறந்திடினும் நான் மறக்க மாட்டேன் என்ற ஆண்டவருடைய வார்த்தை அது. எனவே ஒளி நம்மை விட்டு போகாது. நாம தான் என்ன பண்றோம், ஒளியை விட்டு அப்படியே இருட்டு, நான் என்ன பண்றேன், இருட்டுக்கு போயிட்டு ஒளி என்னை விட்டு போயிடுச்சு, ஒளி மேல பழிய போடுறோம். சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. ஆண்டவரே என் ஒளி என்று எவன் வாழ்கிறானோ, உண்மை கேட்ப எவன் நடக்கிறானோ, நீதி நேர்மை கேட்பவன் வாழ்கிறானோ, அவன் தான் ஆண்டவருடைய ஒளியில வாழ்கிற பிள்ளை. சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இருட்டில் வாழ்ந்திருக்குமா? அவன்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அப்பா, நாங்கள் இவ்வளோ காலம் இருட்டில் வாழ்ந்துட்டோம் ஐயா, இனி ஒளியின் பிள்ளைகளாக வாழ ஆசைப்படுறோம் என்று நம்முடைய பாவத்தை, நம்முடைய குற்றங்களை ஆண்டவர் பாதத்தில் போடுவோம். நம் பாவத்தை மன்னித்து நம்ம ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நான் சந்திப்போம்.